கொல்லங்கோடு அருகே மூதாட்டி வீட்டில் இருந்த பீரோ மற்றும் கட்டிலை திருடி பழைய இரும்பு கடையில் விற்ற ஆசாமி கைது. kanyakumari மாவட்டம் கொல்லங்கோடு அருகே உள்ள கள்ளியடைப்புவிளை பகுதியைச் சேர்ந்தவர் அன்னம்மாள், வயது 60. இவரது கணவர் இறந்து விட்ட நிலையில் அன்னம்மாள் தனியாக வசித்து வருகிறார். இந்த நிலையில் அன்னம்மாளுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தனது மகளின் வீட்டிற்கு சென்றுள்ளார். இதனால் அன்னம்மாளின் வீடு பூட்டியே கிடந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று மாலையில் அன்னம்மாளின் வீட்டின் பின்பக்க கதவு உடைக்கப்பட்டு திறந்து கிடப்பதாக பக்கத்து வீட்டை சேர்ந்தவர் அன்னம்மாளுக்கு தகவல் கொடுத்தார். உடனே அவர் வீட்டிற்கு சென்று பார்த்தபோது, அங்கு வீட்டிலிருந்த ஒரு இரும்பு பீரோ, ஒரு இரும்பு கட்டில், 4 பிளாஸ்டிக் நாற்காலி, குக்கர் மற்றும் வேறு சில பாத்திரங்கள் திருடு போயிருந்தது. இதை பார்த்த அன்னம்மாள் அதிர்ச்சி அடைந்தார். யாரோ மர்ம நபர்கள் கதவை உடைத்து பொருட்களை திருடி சென்றுள்ளது தெரியவந்தது. இதுகுறித்து அவர் கொல்லங்கோடு போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். உடனே சம்பவ இடம் வந்த போலீசார் விசாரணை நடத்தி அந்த பகுதியில் உள்ள பழைய இரும்பு கடையில் சோதனை செய்தபோது, மூதாட்டியின் வீட்டில் திருடப்பட்ட பீரோ, கட்டில் உள்ளிட்ட பொருட்கள் அங்கு விற்பனை செய்யப்பட்டிருப்பது தெரியவந்தது. இதையடுத்து அந்த பொருட்களை கைப்பற்றிய போலீசார் திருட்டில் ஈடுபட்ட ஆசாமி குறித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் திருட்டில் ஈடுபட்டது கிராத்தூர் கிடாரக்குழி பகுதியைச் சேர்ந்த ஜோன் என்பவர் தனது கூட்டாளியுடன் சேர்ந்து மூதாட்டியின் வீட்டில் உள்ள பொருட்களை திருடியது தெரியவந்தது. மேலும் திருடிய பொருட்களை தூக்கி சென்று அருகில் உள்ள பழைய இரும்பு கடையில் விற்பனை செய்ததும் விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் ஜோனை கைது செய்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.